திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, குள் ஆர்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு. அக்கு மாலைன்னா இதுதான் ஜபமாலை தான் அக்கு மாலை. சின்ன உத்ராட்சம் 108 மணி கொண்டது. அக்கு மாலை கொடு அம் கையில் எண்ணுவார். இப்படி அக்கு மாலை கொண்டு என்ற கை அம்னா அழகு, அழகிய கை. அப்போ அந்த எண்ணாத கை அந்த பொருள் நீங்களே எடுத்துக்கணும். அப்போது அம்கையில் எண்ணுவார் தக்க வானவராக. மேலே உலகத்தில் விட வானவர்கள் நிறைய பேர் வந்து தன்னுடைய வானவர்கள் வாழ்த்துவதும் தாம் வாழன்னுவார் மாணிக்கவாசகர். அப்படி வானவர்கள் தக்க அங்கேயும் சிவபூசெல்லாம் பண்ணி சிவனையே நேசிக்கிற வானவர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த தக்க வானவர்களை ஒருத்தராக போடுவாராம் சாமி. தக்க வானவராக தகுவிப்பது. அப்படி தக்க வானவராக வானுலகத்தில் போய் சென்று வாழ்ந்தாலும் தக்க வானவராக தகுவிப்பது நக்கன் நாமம் நமச்சிவாயவன்வார். இந்த நக்கம்ன்ற நாமம், நக்கன்ற சொல்லுக்கு தான் இப்போ நம்ம பொருள் பார்க்க போகிறோம். நக்கன் என்றால் மிகவும் விரும்புதல். சாமியும் நம்மளை விரும்புவார். நீ ஆத்மார்த்தமாக அக்கு மாலை உருட்டியன்னா, உள்ளார்த்தமாக செஞ்சியன்னா, அதே மாதிரி நீயும் சுவாமி மிக விரும்பி செய்யணும். அந்த அதாவது நக்கன்ற சொல் வந்து நகுதல் அப்படின்ற சொல்லுலேருந்து வந்திருக்குங்க. நகுதல் பொருட்டன்று நட்பு மேற்சென்று இடித்தல் பொருட்டுன்னு சொல்லுவார் திருவள்ளுவர். அதனால் அந்த மேற்சென்று இடித்தல் பொருட்டுன்றது எதனால் வருது? அந்த நண்பன் மேலே நீங்கள் ரொம்ப அன்பு வச்சுருக்கீங்க, மிகவும் விரும்புனீங்க அந்த நண்பை, அந்த நட்பை. அதனால் அவன் தவறு செய்யும்போது மேற்சென்று இடித்து இது செய்யாதடா அப்படின்னு சொல்லி சொல்கிறோமா இல்லையா? அதே மாதிரி தான் சுவாமி நம்மளை சொல்லுவார். அப்போது சில பேச்சு வழக்கிலோட எங்கே போய் நக்கின்னு இருந்த அப்படின்னு சொன்னால் அது உலக வழக்கில் தவறான மீனிங் போயிடுச்சு, பொருள் போயிடுச்சு. ஆனால் எங்கே போய் மிக விரும்பி இருந்தன்றது தான் அப்படி திட்டினாங்க பெரியவங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, நம்ம அன்றாடம் பேசுகிற சொற்கள் தான். அதை இலக்கியத்தில் எவ்வளோ அழகாக ஞானசம்பந்த பெருமான் சொல்லியிருக்காரு பாருங்க. அப்போ நக்கன் என்ற சொல்லுக்கு மிகவும் விரும்புபவன், அடியார்களை ஆண்டவன் விரும்புவான், ஆண்டவனை அடியார்கள் விரும்பணும். அதுதான்.